Friends, welcome to Ever Green Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து முருங்கைக்கீரை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய கீரையிலே வந்து முதல் இடம் வந்து முருங்கைக்கீரைக்கு தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் கேட்டாலே அள்ளி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னா மரங்களில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைலாம் அப்படியே தொங்கி தொங்கி கீழே கீழே விழும். அதை பறிக்க கூட ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நம்ம ரொம்ப இதாக நினைக்கிற இந்த முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா சத்துக்கள் எடுத்துட்டோம்னா எல்லா கீரைகளோட அதிகமான சத்துக்கள் எதில் இருக்குன்னா அது இந்த முருங்கைக்கீரையில தான். இந்த முருங்கைக்கீரை வந்து கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி வளங்க. ஏன்னா அதில் இருக்க நார்ச்சத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப தேவை. அந்த நார்ச்சத்துக்கள், கால்சியம், விட்டமின் சி, அயன் சத்துக்கள்னு சொல்லி அதிகமான சத்துக்கள் இருக்க கீரைனா அது முருங்கைக்கீரை தான். இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு தான் முழுசாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ இந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சரி, பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் அதில் இருக்க சத்துக்கள் என்னென்ன, அது சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் உடலில் கிடைக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லிய மாதிரி வாரத்தில் 2 நாள் வந்து முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் வந்து பொரியலை வச்சு கொடுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் முருங்கை ஜூஸ் வந்து குடிச்சே ஆகணும். அதாவது ரொம்ப ஈஸி முருங்கை சூப் போடுறதெல்லாம். சும்மா கொஞ்சோண்டு முருங்கைக்கீரையை பிடுங்கி கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி மட்டும் போட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டு அதோட சாறை எடுத்து கொஞ்சம் சால்ட்டு கலந்து குடித்தாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கறிக்கு நிகரான ஒரு சுவை என்ன இருக்குன்னா அது இந்த முருங்கைக்கீரையில தான் இருக்குது. அந்த ஜூஸ் அப்படி கொண்டா கொண்டான்னு இருக்கும். குடிக்க குடிக்க அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். அந்த ஜூஸை குடிக்கிறனால நம்ம உடல் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைகளுக்கு சளி தொல்லை இருந்தால் கூட அந்த சளி தொல்லை எல்லாமே வந்து வேகமாக சரியாயிரும். அதனால கண்டிப்பாக முருங்கைக்கீரையை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து வளங்க. இன்னைக்கு முருங்கைக்கீரையில என்ன சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலை விட அதிகமான, அதாவது பாலில் வந்து கால்சியம் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாலை விட 4 மடங்கு கால்சியம் சத்துக்கள் வந்து இந்த முருங்கைக்கீரையில வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலாடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து புரோட்டீன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனால் புரோட்டீன் அதிகமாக இருக்கனால நிறைய பேர் வந்து அந்த பாலாடை வந்து வாங்கி சாப்பிடுவோம். இந்த பாலாடையை விட 2 மடங்கு, அதாவது அதிகமான புரோட்டீன்கள் எதில் இருக்குன்னா அது இந்த முருங்கைக்கீரையில தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பழங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆரஞ்சு பழம் எடுத்துக்கலாம். விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்க பழம் என்ன, அது ஆரஞ்சு பழம் தான். அதாவது ஆரஞ்சு பழத்தை பார்த்தீங்கன்னா 7 மடங்கு ஆரஞ்சு பழத்தோட 7 மடங்கு விட்டமின் சி சத்துக்களை கொண்ட ஒரு கீரைன்னா அது இந்த முருங்கை கீரை தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். அதாவது வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான விட்டமின் ஏ சத்துக்கள் வந்து கொட்டி கிடக்கும். இந்த வாழைப்பழத்தில் இருக்க விட்டமின் ஏ சத்துக்களை விட 3 மடங்கு ஏ சத்துக்கள் கொண்ட ஒரு கீரைனா அது இந்த முருங்கைக்கீரை தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்னடா அது இவ்வளோ அதிகமான சத்தா இருக்கு, நம்ம வந்து இவ்வளோ டம்மியா நினைச்சோமே, இந்த கீரையில போய் இவ்வளோ சத்துக்களான்னு சொல்லி நினைச்சு பாக்குறீங்களா? இன்னும் அதிகமான சத்துக்களை வந்து கொண்டனாலதான் இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப பெஸ்ட். அதாவது முருங்கைக்கீரை டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ரத்த சோகை பிரச்சனை இருக்கா உடனே நீங்க முருங்கைக்கீரை அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து எப்பவுமே ஒரு பெஸ்ட்டான ஒரு கீரை. இனிமேல் கண்டிப்பா மிஸ் பண்ணாம நீங்க வீட்டுல வைங்க. உங்க குழந்தைகளுக்கு வற்புறுத்தியாவது கொடுத்து பழகுங்க சாப்பிட. அப்பதான் வந்து அவங்களோட உடல் வந்து எப்பயுமே ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்கீரையை பத்தி நிறைய போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு கீரையோட ஒரு அதோட பெனிஃபிட்ஸ் பத்தி அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.